வா ஏ ஏ
எனக்கு அடுத்து கொள்ளிடம் வரும்.
அடுத்து கொள்ளிடாறு வரும். சின்ன அடுத்து கொள்ளிடம் பார்க்குறியா?
பாப்பா பாப்பா வெயிட்டிங் வெயிட்டிங் சொல்லு.
பார்க்குறீங்களா?
Waiting.
I am waiting.
ஹாயா வந்து
இங்க வா சுசி,
இப்படி உட்கார சொல்லுங்க சார்.
அங்கே வெயில், இங்க வா.
சரி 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 சரி
நானும் இங்கே வந்துடுறேங்கிறியா?
வேணாம்.
உக்காரையா, நான் கூப்பிட்றையா. வைத்தியரை கோமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நிஷாவுக்கு ஃபோன் அடிச்சு டிவியில் பார்க்க சொல்லு.
ஆ
சாஞ்சிட்டாங்க. சுஸ்மிதாவுக்கு ஒரு பிரியாணி ஒத்துக்கல. பிரியாணி இதையா சாப்பிட்ட?
ஆமாம்,
ஆ, பிரியாணி சாப்பிடல, தொண்டையில் ஏதோ மாட்டிக்கிச்சான், அதனால வாமிட் வரத எடுத்துட்டாங்க.
பிரியாணி சாப்பிட்ட மட்டன் பீஸ் வந்து தொண்டையில சிக்கிக்கிட்டான்.
அதனால
ஆமா, அனுகா சொன்னேன். என்னக்கா தொண்டையிலே நிக்குது நிக்குது நீ இல்ல, அதான் எப்படியோ கஷ்டப்பட்டு அது வெளில வந்துருச்சு. இருந்தாலும் அவங்க அந்த மயக்க நிலையில இருக்காங்க பாருங்க.
பேசுறதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு சின்னவர் என்ன பண்றாரு, மறுபடியும் ஃபோனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிதானே சின்ன? ஆமா ஆமா. ஏ இல்லைம்மா, வெயில் போயிடுமா, சத்தம் போயிடும். ஆ என்ன இது என்ன ஊருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊருக்கு பேர் வச்சிருக்காங்களா?
சமயபுரம் ஸ்ரீரங்கம்லாம் வரல, ஸ்ரீரங்கம்லாம் வரல, ஸ்ரீரங்கம் ஆட்டுக்கால்.
என்னது
யாரும் போன் எடுக்கல,
எடுக்கலையா?
தூங்குறாங்களோ
எங்க அம்மாவுக்கு பண்ணி
என்னக்கா? திடீர் திடீர் எனக்கு எதை கேட்டாலும் ஒரு ஆதார் நம்பர் தெரிய மாட்டேங்குது, உங்க தம்பி நம்பர் தெரிய மாட்டேங்குது உங்க பாப்பாவுக்கு.
கவி நம்பர், என் ஆதார் நம்பரை சொல்லிட்டா அறுபத்தி நாலு பதினெட்டு.
சொல்லுங்க,
ஐ அதெல்லாம் அதெல்லாம் மனப்படமா சொல்லுவாங்க.
தம்பி நம்பர் சொல்லுங்க, உங்க தம்பி நம்பர் சொல்லுங்க.
ஆ, அது தெரியும் போடுறேன்.
சொல்லு. அப்பா ஃபோன் பண்ணுது. ஹலோ அக்கா, லைவ் போய்கிட்டு இருக்கு, நீ எடுத்து பாரு, டிவியில போட்டு பாரு. ஆமா, சிஎம் ஃபேமிலி லைவ் பாருக்கா, சீக்கிரமா.
ஆஹா, மகிழ் மகிழ்.
மகிழ போடுறீங்களா அக்கா?
ஆமாம்,
மகிழ் மகிழ் யூடியூப் தமிழும் தடமும்.
பவித்ராவே இங்க வந்திருக்காங்க.
இறையா கொஞ்சம் வெயில் போட்டோம். இந்த இன்னொரு ஆறு ஒன்று வரும். இப்போ ஏதோ ஒரு ஊர் வருது.
ஸ்ரீரங்கம் தண்ணி இல்லை சார்,
அப்படியா?
காவேரி தான் தண்ணி.
என்ன ஊர் வருகிறது? ஸ்ரீரங்கம், திருவரங்கம். ம் done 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 done.
சின்ன என்ன பார்க்குற? ஃபோன் பார்க்குறீங்களா? தூக்கம் வருதா? சின்ன என்ன சொன்னாங்க?
வெயிலு.
இங்கே வந்துடுறேன், சத்தனா தான் உடனே.
பையெல்லாம் அங்கே கிடக்கு, அங்கேயே உட்கார சொல்லுங்க.
இந்த மூலையில் போட்டு உட்காரலாம்ப்பா.
பையன்
சீட்டு உங்களுக்கு வச்சுட்டு அங்கே இருந்து வேற
இப்பொழுது திருவரங்கத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறார்.
நான் தான் சாரை விட்டுருக்க மாட்டேன், அங்கேயே இருங்க சார் வரேன்.
ஒரு சின்ன பிள்ளோட விவரம் தெரியல. இந்த இடத்துல அப்படி குத்துறேன்.
சும்மா இங்கயா
லைட்டாக அப்படி குத்துறேன். ஆ குத்து. பாருங்க மக்களே, என்னை எப்படியெல்லாம் குத்துறான்னு.
சார்? என்ன இது
பிடிச்சிக்கிச்சுடா.
சார்? தானே ஐயா
ஆ கொஞ்சம் லைட்டாக மேலே. ஆ இந்தாண்டா கீழே. ஆ இன்னும் லைட்டாக கீழே, இன்னும் லைட்டாக. ஆ ஆ ஆ ரைட், பர்ஃபெக்ட். போதும்டா, டே டே போதும்டா.
சார், பொறுமையாக தான் குத்துனேன்.
இந்தா வந்துச்சு பாரு ஏப்பா.
இங்கே குத்துனதா பங்கு வந்துச்சா
ஆ என் பொண்டாட்டி கூட இப்படி அடிச்சது பாரு.
சார்? நான் அடிக்கல, வைத்தியம் பண்ணேன்.
அப்பாடா.
அதான் இப்படி குத்துனேன்.
அப்படிதானே சின்ன சின்ன குட்டி? ஏய் யாரோ ஃபோன் பண்ணுறாங்க.
உஷாக்கா தான் யாராவது பார்க்குறாங்க பாருங்க.
ஆ
ஆ பார்க்குறாங்க.
ஆ ஹாய்.
அக்கா சொல்லுக்கா.
என்ன நிஷா என்ன பண்ணுறாங்க?
நான் ஐயோ இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி கேக்குறாங்க. எதுக்கு சாரை குத்துறேன்னு கேக்குறாங்க. அக்கா சாருக்கு வைத்தியம் அது.
அந்த ஒரு ஒரு ஆள் இவங்க தானே. அடுத்து கொள்ளிடம் ஆறு வர வரைக்கும் ஓடும்.
அது ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம்.
இப்போ காவேரி ஆறு பார்த்துட்டோம். ஸ்ரீரங்கம் அதை காமிச்சேன். இந்த வண்டி புறப்பட்டு விட்டது.
சத்தமா தான் பேசுறாங்க. என்னக்கா வீட்டால யாருமே இல்ல, நீ ஒரு ஆள் தான் இருக்க, சத்தமா பேச மாட்டேங்கிற. இதே ஒரு ரோதனையா போச்சு போ. போன்னு சரியில்லை பாரு, சொல்லும்போது மட்டும் சத்தமா பேசுறாங்க சார்.
சரி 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 சரி. வரையா வா,
வந்து தொலையும்.
திங்ஸ் எடுத்து வந்துரு. வரமாட்டான்.
ஹலோ மகி, அண்ணன் அண்ணன் ஏதோ சொல்றான், என்னன்னு கேளு.
டேய் மகி,
நான் குக்கு ட்ரெயின்ல இருக்கேன்.
<laughs>
ஆ
ஏய் அழைச்சிட்டு வாடா, அது சத்தத்துக்காக இந்த வண்டி ஓட போகுது. மாடு வாடா.
இல்லை, அவங்களே எழுந்துட்டாங்க.
ஒன்று ஸ்டாப் நின்னப்போ வந்திருக்கணும். வண்டி மூவ் ஆகும்போது அப்புறம் வருது.
என்னப்பா பேசுறாரு? யார் பேசுறாங்க?
மகி மகி பேசுறான்.
யார் பேசுறாங்க?
மகி ஏதோ தம்பிகிட்ட சொல்றான். இவங்க அண்ணன் கிட்ட மகி சொல்லுங்க மகி அப்படிங்கிறான்.
காலைல வாங்க, அப்புறம் அப்புறம் ஃபோன் பேசிக்கலாம். இரு, அண்ணன்ட்ட பேசு.
சொல்லு என்னன்னு கேளு, அண்ணன் கேளு. மகி
பாத்து வா. எதுக்கு நான் இடம் முடிச்சேன் அவ்வளவு தூரம் வந்து?
ஆ, ஒண்ணுமே சொல்ல மாட்டானா? சரி,
மகி பேசிக்கிட்டே தான் இருக்கான்.
பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா அண்ணன்
கால் வச்சுக்க பேசு பேசு.
அப்படிங்கிறானே.
கடலை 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 வேறு கடலை கடலை சூடா இருக்க.
பாருங்க, பவித்ரா மூஞ்ச பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டா கொள்ளு வெடிக்கும், கொள்ளு போட்டா எள்ளு வெடிக்கும்.
பாட்டு போட்டு விடு. பழைய பாட்டு போட்டு விட்டு
அப்படிதானே பவித்ரா?
ஆமாம்மா, கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்காங்களாம்.
அவன் செல்லு கூட பாட்டு போடும்.
என் செப்பல் எடுத்து அப்படி வை.
கேஸ் இருக்கா?
மொழியில் மொழியில் வைங்க. ஆ,
சுசி செப்பல்,
இப்போ நான் வந்துட்டேன். சின்னவர் இருக்காரு. இந்த அந்த சுசி செட்டில் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டீ வந்தாவா?
நான் அப்போவே டீ கேட்டேன் ஐயா, டீ வரல ஐயா, வந்ததே வாங்கிடலாம் ஐயா.
டீ வரல.
சுசி கல்ல சுசி
வாந்தி எடுத்துக்கிட்டு பரவாயில்லையா?
இந்த இதை இதை பாரு இதை பாரு இதை பாரு இதை பாரு.
சட்டை வந்து
அது நெட் இது இல்லை. இதை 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 பாரு இதை பாரு இதை பாரு இதை பாரு இது இது இந்த இந்த கேமரா பாரு.
இப்போ பவித்ரா என்ன கேட்குறாங்க?
கல்ல கேக்குறேன்.
கல்ல கேட்குறாங்க. நிஷா காலில் விழுந்துச்சா?
இங்க பாரு, இதை செல்ல போடுறான்.
ஆ, note this point your honour.
நிஷாக்கா இருக்க லைவ்ல?
லைவ்ல இருக்காங்க. அந்த ஒரு ஆள் நிஷாக்கா தான். ஒன்று காட்டுறாங்களா?
ஆமா,
ஆ, அந்த ஒரு ஆள் யாரு?
வேண்டாம்.
ஆமாம், தலையெல்லாம் அழகுபடுத்துறாராம்.
கல்ல
அச்சோ, உடச்சிட்டாரு உடச்சிட்டாரு.
உன்ட்ட செல்ல கொடுக்க மாட்டேன் போ. அவ்வளோதான். உட்காரு உட்காரு. எதாவது உட்காந்து தான் பார்க்கணும், ஏஞ்சி பார்க்க கூடாது.
மாமா கல்ல கொடுத்து தூக்கி போட்டான் மாமா. உன் பேக் மட்டும் மேல இருக்கு வேலு.
வேணாலும் விட்டுரு. தின்றுகிட்டே இருப்பது யார் என்று தெரிகிறதா? யார் என்று தெரிகிறதா?
டேய் உட்காருப்பா. எப்பா உட்காந்து தான் பார்க்கணும், நின்னுலாம் பார்க்க கூடாது.
ஏன் சொன்னா கொஞ்சம் இரு இது வந்துடும் சொன்னா பார்த்துருவாரு. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, யாருன்னு இல்லையா? ஒரு ஆள் நிஷா தெரியுது, இன்னொரு ஆள் யாரு?
அபிநயாவா இருக்கும், சொல்ல முடியாது. ஏன்னா அது காலைல சொல்லாமே லைவ் பார்த்துருக்கு.
அபியாவா? ஆமாப்பாங்கிறேன்.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் நான் அதுக்கு அனுப்புன லிங்க்கு.
ம்
மாமா நான் பார்த்தேன் அப்படின்னு.
ம்
அபி நைட் ஷிஃப்ட் தான் போவோம். அது இந்த வாரம் லீவு.
ம் இந்த வந்துச்சுங்க.
ஐயோ பயமா இருக்கு எனக்கு.
கொள்ளிடம்.
இல்லைங்க போடுறா.
என்ன அது கொள்ளிடம் ஆறு வந்துச்சு.
வீடியோ
தண்ணி வெறும் மண் இல்லையா? தண்ணி அளவு வந்துருச்சு.
ஆ கையை உள்ளே வைங்க. இல்ல காத்து ஓவரா அடிக்கும்.
எவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்க முடியா? இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறேன், நல்லா பாருங்க. இங்கே தண்ணி வந்துருச்சுங்களா? இத்துடன் இந்த கொள்ளிட ஆறு நிறைவடைகிறது. இந்த ஆறுக்கு பேர் வந்துருக்கோம். இப்படி பாதுகாப்பு இல்லாமல் காலை கீழே ஆட்டுக்கிட்டே வந்திருக்கிறது யாரும் தெரியுதுங்களா?
நான் தான்
ஏன் கால் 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 என் கால் குட்டை கால்னு சொன்னில்ல, இந்த குட்டை கால் அப்படியே எங்க பாருங்க.
நான் முன்னே கால் எடுன்னு சொன்னேன் சார், கேட்கவே இல்லை.
ஆ நம்ம இந்த பக்கம் தான் ஸ்டேஷன் முடியாதா இருக்கு.
சரி வருவாங்க.
எல்லாம் அந்த பக்கம் ஏறுவாங்க சார்.
என்ன இப்படி இருக்கு?
கட்டிட்டு இருக்காங்க புதுசா இடிச்சுட்டு.
பார்த்து பொறுமையா இருக்கும்.
பார்த்து பார்த்து என்ன ஒரு
உத்தமர் கோவில்
உத்தமர் கோயில்னா கட்டி முடிக்கலையா? உத்தமர் கோயிலுக்கு உத்தமல்ல. இந்த பிளாட்ஃபார்மில் இறங்கி இவ்வளோ கேப்பில் தாண்டி அந்த பக்கம் போகணும். மிஸ்ஸாக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
யாரும் வேணாம் வேணாம். நீங்க வெள்ளம் எடுத்து சாப்பிடுங்க.
அப்படிதான் சொல்லுவோம் நாங்க.
இருந்தால் நாங்கள் எடுத்து சாப்பிட தான் செய்வோம்.
அதான்
இவன் தூக்கி போடுறான் திங்காம.
அவன்கிட்ட தராத, தூக்கி போட்டா தரக்கூடாது. மாங்காய் சாப்பிடு, மாங்காய்
தண்ணி வேணும் எனக்கு.
தண்ணி தான்
தண்ணி.
வந்தாதான் வேணாமா? தண்ணி பாத்தியா, நீ கேட்கற ஒன்றும் கேட்குறான்.
சார் தண்ணி கொடுப்பா. தண்ணி இல்லை, சின்ன மட்டும் தண்ணி கொடு. நம்ம தண்ணி வாங்கிக்குவோம்.
என்ன பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடு. அண்ணன் பாத்துட்டு இருக்கான் லைவ்ல.
ஆமா, மகி தான் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. மகி ஹாய் சொல்லு.
பாட்டு பாடு,
மகி ஹாய், வீடு தான் வந்துட்டு வந்து சொல்லு.
பாட்டு பாடு.
ஏண்டா?
நான் ரெண்டு பாத்திரம் காலைல பாட்டு பாடு. நான் ரெடி தான் வரவா?